அன்பான உறவுகளை, Fatty liver ரால் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? அதற்கு இயற்கையாக செய்ய வேண்டிய மூன்று வழிகள் காணப்படுகின்றன. முதலாவதாக இனிப்பு வகைகளை முதலாவதாக நிறுத்தவும். இனிப்பு சார்ந்த எதுவாக இருந்தாகவும் நிறுத்தவும். ஆல்கஹால், பியர் இவை கூட உடலில் இனிப்பை அதிகரிக்க செய்யக்கூடியவை தான். அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் பழங்கள் என்று கூறுகின்றோம். இந்த பழங்களில் அளவுக்கு அதிகமாக ஃப்ருக்டோஸ் காணப்படுகின்றது. இந்த பழங்களும் எங்களது ஃபேட்டி லிவரின் தன்மையை அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் பழங்களை தவிர்ப்பதும் சிறந்ததாக இருக்கும். இரண்டாவதாக ஆமணக்கு எண்ணெய், காஸ்டர் ஆயில் என்று கூறுகின்றோம். இதையும் தினமும் ஒரு டீஸ்பூன் நாங்கள் பருகவும். இதுவும் எங்களது ஃபேட்டி லிவருக்கு மிகவும் உதவி புரியக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக கர்க்யூமின் அதிகம் கொண்ட மஞ்சள், சுத்தமான ஆரோக்கியமான மஞ்சள் ஒரு டீஸ்பூன் தினமும் நீங்கள் உட்கொள்ளவும். இது இந்த ஃபேட்டி லிவரில் இருந்து நாங்கள் விடுபடுவதற்கு இயற்கையாக எங்களுக்கு உதவி புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.